வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோ ஹரா. கந்தர் அனுபூதி காப்பு விநாயகர் வணக்கம். நெஞ்சக் கனகல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சோர் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவோம். பொருளை சிந்திப்போம் வாருங்கள். நஞ்ச கனகல்லும் நமது இருதயமாகிய நெஞ்சமாகிய கனத்த கல்லும், நமது இதயம் கல் போன்றது என்று நமக்கே தெரியும் அல்லவோ? அந்த கல்லும் உருகும்படி, அதாவது நமக்கு மனம் நெகிழ்ந்து கண்ணில் கண்ணீர் வரும்படி, நெஞ்ச கனகல்லும் நெகிழ்ந்து உருக, நெஞ்சம் உருகினால்தான் கண்களில் நீர் வரும். அப்படி கண்ணில் நீர் வரும்படி நெஞ்சத்தை உருக்கி தஞ்சத்து அருள் சண்முகனுக்கியல் சேர், தஞ்சத்து அருள், அப்படி மனம் நெகிழ்ந்து சரணடைந்தவர்க்கு அனைத்தையும் தரும் சண்முகப் பெருமானுக்கு இயல் சேர், அவருக்கு ஏற்றார் போல செஞ்சோர் புனை மாலை சிறந்திடவே பாடப்போகும் புனை மாலை பூ மாலையானது சொற்களால் ஆன செஞ்சோர் புனை மாலை, அழகு வாய்ந்த வலிமை வாய்ந்த சொற்களால் ஆன மாலையை சாற்றப் போகிறோம். ஆண்டவனுக்கு சொற்களால் ஆன மாலையை அணிவித்து அழகு பார்க்க முயற்சிக்கிறோம். அது சிறப்பாக அமைந்திடவே சிறந்திடவே அதற்கு முதலில் அவரது அண்ணார் ஆகிய பஞ்சக்கர வானை பதம் பணிவோம். ஐந்து கரத்தனை, ஐந்து கைகள் உடைய யானை முகனை பணிவோம். அவனது பாதத்தை, அதாவது விநாயகக் கடவுளின் பாதத்தை பணிவோம் என்று பொருள். மிகவும் எளிமையாக கூறினால், நாம் நெஞ்சம் நெகிழ்ந்து மனமுருகி கண்களில் நீர் வைத்து கொண்டு தஞ்சம் அடைந்தால் எதையும் கொடுக்கும் சண்முகப் பெருமானுக்காக நாம் புனை மாலை சொற்களால் ஆன பூமாலை சாற்றப் போகிறோம். அந்த பூமாலை நல்லபடியாக அமைந்திடவே ஐந்து கரத்தனை யானை முகத்தனை அவனது பாதங்களை பணிவோம் என்று பொருள்.